Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பார்க்க போகிற வசனம் ரெண்டு Timothy மூன்று பதினொன்றாம் வசனத்தின் பின்பாகம். எவ்வளவோ துன்பங்களை சகித்தேன், இவை எல்லாவற்றினின்றும் கர்த்தர் என்னை நீங்கலாக்கிவிட்டார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இன்னும் எவ்வளவு நாட்கள் நான் துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று கலங்கிக் கொண்டிருக்கின்றீர்களா? சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் படுகிற துன்பத்திலிருந்து துயரத்திலிருந்து உங்களை விடுவித்து உங்களை காப்பாற்ற அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போகாதீங்க. அவர் எல்லாவற்றிற்கும் சீக்கிரத்தில் முற்றுப்புள்ளி வைப்பார். ஒருவே ஊழியத்தின் நிமித்தமாக நீங்கள் அநேக துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? பவுலடிகளார் கூட அவர் ஊழியம் செய்யும் பொழுது ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம், எத்தனையோ அடிகள், எத்தனையோ கப்பர் சேதங்கள், எவ்வளவோ நாள் குற்றுயிராய் விடப்பட்டார், நிர்வாணமாய் விடப்பட்டார். எல்லா துன்பங்களையும் பாடுகளையும் சகித்து ஏற்றுக்கொண்டதுனால ஆண்டவர் அவரோடு கூட இருந்து எல்லா துன்பங்களிலும் இருந்து அவரை விடுவித்து எல்லா சூழ்நிலையிலும் இருந்து கர்த்தர் காப்பாற்றி ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றி முடிக்க கிருபை செய்தார். தன்னுடைய ஓட்டத்தை வெற்றியாய் ஓட கிருபை செய்தார். அநேக ஆத்துமாக்களை தேவன் பக்கம் திருப்பவும், அநேக நிருபங்கள் எழுதவும், அநேக சபைகளை உருவாக்கவும் ஏற்படுத்தவும் கர்த்தர் பவுலடிகளாரை பயன்படுத்தினாரே. அதே போலதான் உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவருக்கு தெரியாமல், ஆண்டவர் அனுமதி இல்லாமல் ஒரு பாடுகளும் உபத்திரவங்களும் துன்பங்களும் வராது. உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி வெற்றியாய் வாழ ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றினின்றும் விடுவிப்பார். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஆனாலும் எல்லாம் நிரந்தரம் அல்ல. ஆண்டவர் இந்த துன்பங்களில் இருந்து உங்களை விடுவித்து உங்களை கைவிடாமல் காப்பாற்றி ஆசீர்வதிப்பார். வேலை ஸ்தலத்துல, குடும்பத்துல, வசிக்கிற பகுதியில, ஊழியத்துல உங்களுக்கு விரோதமாய் எழும்பி துன்பப்படுத்துகிறார்களா? எல்லாவற்றையும் சகித்து வாழ பிரயாசப்படுங்கள். எல்லாவற்றிற்காகவும் தேவனை துதியுங்கள். நீதிமானான உத்தமமான வாழ்க்கை வாழ அர்ப்பணியுங்கள். அவர்களுக்காக செபியுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்தி துன்பங்களை மேற்கொண்டு வாழவும் பாடுகளை சகித்து கொண்டு வாழவும் கிருபை செய்து முடிவில்லாத ராஜ்யத்தையும் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக உங்கள் வாழ்க்கையை வெற்றியுள்ள வாழ்க்கையாக, அநேகருக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாற்றி உங்களை பிரகாசிக்க செய்வார். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டு வாழுங்கள். ஏசப்பா, ஊழியத்தின் நிமித்தமாக, குடும்பத்தில் ஏற்படுகிற பிரச்சனை நிமித்தமாக, வசிக்கிற பகுதியில் காரணமில்லாமல் வேலை ஸ்தலத்தில் எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா துன்பங்கள் இன்னல்களிலிருந்து எங்களை விடுவித்து காப்பாற்று. தாங்க முடியாத, சகிக்க முடியாத எல்லா துன்பங்களையும் சகித்து கொண்டு வாழவும் கடந்து செல்லவும் எங்களுக்கு கிருபை தாரும். ஒவ்வொரு நாளும் மனமகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கை வாழ, துன்பங்களை மேற்கொண்டு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து முடிவு வரை நடத்துவதாக. ஆமென். God bless you.
துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் சூழ்ந்தாலும் துணையாளன் இருக்கின்றார் திகையாதே. தோள் மீது உன்னை தாங்கி நடத்திடுவார்.